அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உண்மையான நுணுக்கமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் கருதுகிறோம். அது அப்படி அல்ல. நாம் நினைத்திருப்பதைப் போல அல்லாமல் வேறு உலகங்கள் இருக்கின்றன. ஆன்மாக்கள் வாழக்கூடிய உலகங்கள், ஞானிகள் மகான்கள் தூய ஆன்மாக்கள் வாழக்கூடிய உலகங்கள், இப்படி பல இருக்கின்றன. இந்த உடல் கொண்டு மனிதர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பூமியைப் போலவே இன்னும் பல பூமிகள் இருக்கின்றன என்பதை இன்றைய விஞ்ஞானம் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. நல்ல பல நுணுக்கமான கருத்துக்கள் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே வர இருக்கின்றன. அவ்வுலகத்தே பிறக்கில் உடல் ஓடும், அவ்வுலகத்தே அரும் தவர் நாடுவர், அவ்வுலகத்தே அரண் அடி கூடுவர், அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே. இங்கே நாம் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய யோக சாதகர்கள் யோக சாதனையிலே வென்றான பிறகு என்ன ஆகிறார்கள் என்கிற வினா எழும்புகிறது. அவர்கள் மற்றொரு உலகத்திற்கு செல்லுகிறார்கள். அதாவது ஞானிகள் மகான்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய ஜோதிமயமான ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகத்திற்கு அவர்கள் செல்லுகிறார்கள். அந்த உலகத்திலே சென்றிருந்து அவர்கள் மேலும் கடுந்தவம் இயற்றி தங்களுடைய ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்ளுகிறார்கள். இவ்வாறு திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்பதற்கு உடல் தேவை. இந்த உடல் என்பது ஒரு கருவியாக இருக்கிறது. இந்த கருவியை கொண்டு ஆன்மாவின் பிரகாசத்தை ஓரளவு அதிகரித்தான பிறகு வலுவாக இருக்கக்கூடிய ஆன்மா எம்பெருமான் ஈசன் இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு செல்ல தகுதியாகிறது. இந்த உலகிலே நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த உடல் ஆத்ம பிரகாசத்தை அதிகரிப்பதான கருவியாக இருக்கிறது. இந்த கருவி கொண்டு ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்தான பிறகு அரண் எம்பெருமான் ஈசன் இருக்கும் உலகத்திற்கு சென்று அவருடைய திருவடிகளை நாடி அவரிடத்தில் இருந்து ஆசியையும் அருளையும் பெற முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
அப்படி என்றால் இங்கே நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலகத்தோடு நம்முடைய உலக வாழ்க்கை முடிந்துவிடவில்லை. இதற்கு அடுத்த உலகத்திற்கு வேறு ஒரு பரிணாமத்திலே வேறு ஒரு உடல் கொண்டு நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த உடலை பெற வேண்டும் என்றால் இந்த உடலிலே இருந்து நாம் தேர்வு பெற்றாக வேண்டும். எப்படி? யோக சாதன பயிற்சிகளிலே இடைவிடாது ஈடுபடுவதன் மூலமாக ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்தால் அந்த உலகத்திற்கு செல்வதற்கான கடவுச்சீட்டு கிடைக்கும் என்பதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரகசியமாகிறது. கதிர் கண்ட காந்தம் கனவின் வடிவம், மதிகண்ட காந்தம் மணிநீர் வடிவாம், சதி கொண்ட சாக்கி ஏரியின் வடிவாம், எரிகொண்ட ஈசன் எழிலி வடிவாமே. எம்பெருமான் ஈசன் என்று சொன்னவுடனே திரைப்படங்களிலே பார்த்திருப்பதைப் போல பனிமலை சூழ்ந்த புகைமூட்டமான ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே ஒரு மலை மீது எம்பெருமான் ஈசன் இடைவிடாது நடனமாடிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருப்போம். உண்மை அது அல்ல. கதிர் கண்ட காந்தம் கனவின் வடிவம். கதிர் என்பது சூரியகலை, மதிகண்ட காந்தம் மணிநீர் வடிவம், மதி என்பது சந்திரகலை. கதிர்மதி என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் கொண்டு புருவ மத்தியத்திலே நிலை நிறுத்தி இந்த இரண்டையும் ஒன்றாக இணைக்கும் போது நம்முடைய தேகத்திற்குள்ளே ஒரு புதுவிதமான வெப்பம் உருவாகிறது. இந்த வெப்பத்தையே திரு அருட்பிரகாச வள்ளலாரும் சுத்த வெப்பம் என்று குறிப்பிடுகிறார். இந்த சுத்த வெப்பம் என்பது அதிகரித்த போது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு மகத்தான ஏரியிலே மாற்றம் ஏற்படுகிறது. இந்த ஏரியை திருப்பாற்கடல் என்றும் புராணத்திலே வர்ணிக்கிறார்கள். இந்த திருப்பாற்கடலிலே அழுத்தம் ஏற்பட்டு அந்த கடலிலிருந்து கடைந்தெடுக்கப்பட்ட வெண்ணெயாக ஞானம் என்பது நமக்கு கிடைக்கிறது. இந்த ஞானம் என்பது ஒரு பிரகாசமான வடிவமாக இருக்கிறது. இந்த பிரகாச வடிவத்தை ஈசனின் எழில் வடிவம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சரியாக சொல்வதென்றால் சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணைந்து பெறப்பட்ட வெப்பத்தின் காரணமாக ஒரு பிரகாசத்தை நாம் காண முடிகிறது. இந்த பிரகாசத்தின் துணையோடு நாம் பயணித்து ஜீவனை சென்றடைய முடியும். ஜீவனை சென்றடைந்தான பிறகு, ஜீவ பிரகாசம் அதிகரித்தான பிறகு இது போன்ற பிரகாசமான ஒரு உலகத்திற்கு நாம் செல்ல முடியும். அந்த உலகம்தான் எம்பெருமான் ஈசன் இருக்கும் உலகம். அந்த உலகம்தான் யோகிகள் சென்று தங்கி இருக்கும் உலகம். அங்கே சென்றவர்களுக்கு மறுபடி பிறப்பில்லை. அவர்கள் அடுத்த பரிணாமத்தை நோக்கி நகர்கிறார்கள். அதன் பிறகு என்ன ஆகும்? நாம் அங்கே சென்று பார்க்கும் போது அதற்கான விடையும் நமக்கு கிடைத்துவிடும். இதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
நாடும் உறவும் கலந்து எங்கள் நந்தியை தேடுவன், தேடி சிவபெருமான் என்று கூடுவன், கூடி குறைகளற்கே செல்ல வீடும் அளவும் விடுகின்றிலேனே. நாம் பொதுவாக புலன்கள் வழியாக பார்த்திருக்கும் இந்த உலகத்தையும் உறவுகளையும் உண்மை என்று கருதியிருக்கிறோம். நாடும் நாட்டு மக்களும் இங்கே நமக்கு உடல் கொண்டு பெறப்பட்ட உறவுகளும் நட்பு வட்டாரங்களும் இவை எல்லாமே எம்பெருமான் ஈசனுடைய கருணையால் ஜீவன் உடலெடுத்த போதே வருகிறது. இந்த உடலை நீங்கியான பிறகு இந்த நாட்டிற்கும் உறவுக்கும் சம்பந்தமில்லை. நாம் நாடி சென்று உறவு கலக்கக்கூடிய ஒரு உறவு இருக்கிறது. அந்த உறவு ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்களுடைய உறவு. அவர்களுடைய உறவை தேடிச் சென்று நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞானியர் கூட்டத்திலே சென்று தங்கியிருக்க வேண்டும். அப்படி தங்கியிருக்கும் போது அனுபவம் மிக்க பெரியவர்கள் நம்மை சரியான பாதையிலே வழிநடத்தி எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலே சென்று சேருவதற்கான பாதையை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்படி சென்றான பிறகு எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் என்பவை வேறு ஏதுமல்ல, நம் உள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் இருவரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை தான் என்பது புரிந்து விடுகிறது. இது புரிந்தான பிறகு, இந்த இரண்டையும் இணைத்தான பிறகு, இந்த இரண்டும் இணைந்து சுத்த வெப்பம் பெற்றான பிறகு, சுத்த வெப்பத்தை கொண்டு பிரகாசத்தை அடைந்தான பிறகு, பிரகாசத்தை அடைந்தான பிறகு ஜீவனின் பாதையை கண்டறிந்தான பிறகு நமக்கு வேறு வேறு என்கிற முத்தி மோட்சம் சித்திக்கிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் அடடா, நாம் தேடி வந்தது இதைத்தானே என்ற விளக்கம் தெரிந்துவிட்ட காரணத்தால் உலகியல் சார்ந்த அற்ப உலக வாழ்க்கையை மனிதன் தூக்கி எறிய தயங்க மாட்டான். நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை என்பது வெற்று மாயையின் அடிப்படையிலேயே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை யோகி புரிந்து கொள்ளுகிறான். ஆனால் இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு நாடி உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யாரோடு? நம்முடைய சித்த பெருமக்களோடு உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞானிகளோடு உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பாதை நமக்கு தென்படும். அந்த பாதையிலே பயணித்தால் எம்பெருமானுடைய சன்னிதானத்தை சென்று சேர முடியும். மரணமில்லா பெருவாழ்வும் சாத்தியப்படும். ஆடம்பரம் கொண்டு அடிசில் உண்பான் பயன், வேடங்கள் கொண்டு வெருட்டிடும் பேதைகள், ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் காணீர் சிவனவன் தாழே. சிவ வழிபாடு செய்கிறேன் பேர் வழி என்று மனிதர்கள் செய்யக்கூடிய கூத்து வேடிக்கையாக இருக்கிறது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆடம்பரமாக ஆலயங்களை கட்டி அங்கே வழிபாடுகளை நடத்துகிறார்கள். அந்த வழிபாட்டிலே பிரசாதம் என்கிற வகையிலே உணவுப் பொருட்கள் பிரதானத்தை பெறுகின்றன.
பொங்கல், படையல், அப்பம் இப்படி பலவிதமான உணவுகளை தயாரித்து அவற்றையெல்லாம் எம்பெருமானுக்கு படைத்து பிரசாதம் என்கிற பெயரிலே நெய்யும் இனிப்பும் கலந்து உண்டு கொழுத்து போய் உடலிலே தேவையற்ற விரும்பத்தகாத விடயங்களை வாங்கி கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருப்பதுதான் இந்த மனிதர்கள் கொண்ட பக்தியின் மூலமாக பெற்றது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அப்படி இப்படிப்பட்ட நிலையிலே ஆலய வழிபாடுகளை செய்து பற்பல விதமாக அலங்காரங்களை செய்து தங்கள் விருப்பத்திற்கு இணையாக வைத்திருந்த விக்கிரக ஆராதனைகள் செய்து முடித்து அவற்றுக்கு முன்னால் படையலிட்ட உணவுகளை வயிறு முட்ட உண்டு ஆடியும் பாடியும் சில வேளைகளிலே அழுதும் தொழுதும் இப்படியெல்லாம் செய்தும் கூட எம்பெருமான் ஈசனுடைய காட்சி கிடைக்கவில்லையே என்று புலம்பக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். மனிதர்கள் தவறாக புரிந்திருக்கிறார்கள். இப்படி விக்கிரக ஆராதனையும் அந்த விக்கிரகத்திற்கு முன்னே படைக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் உண்டு வருவதால் ஒருவருக்கு ஈசனுடைய அருள் கிடைக்கும் என்று கருதி இருந்ததால் அவர்கள் ஏமாந்து போனார்கள். உண்மையிலேயே ஈசனை காண வேண்டும் என்றால் அவரவர் தனக்குள்ளே இருக்கக்கூடிய சீவனை புரிந்திருக்க வேண்டும். புறத்திலே அல்ல, அகத்திலே ஈசனை பார்க்க வேண்டும். அகத்திலே ஈசனை பார்த்தவர் அகத்தீசர் என்று ஆக முடியும். சிவனவன் தாழ் என்பது சந்திரகலை சூரியகலை தான். இதை புரிந்து கொண்டு விட்டால் நாம் எடுத்த இந்த பிறவி பேச்சுக்கான பிறவியாக மாறும், அல்லது தோற்று போனவராய் மரித்து மறுபிறவி எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.